நடிப்பது மட்டுமே நம்ம ஊர் நடிகைகளின் தொழில் கிடையாது. முன்ன போல இல்லாம இப்ப பல நடிகைகள் ஹீரோக்களுக்கு இணையாகவும் சிலர் அவங்களுக்கும் மேலவும் கூட கோடி கணக்குல சம்பளம் வாங்குறாங்க. அந்த கோடிகளை சைட் பிசினஸ்ல போட்டு அதன் மூலம் பல கோடிகளை சம்பாதித்து வராங்க. இதுல பலரும் ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல தான் நிறைய முதலீடு செய்யறாங்க. nayanthara, த்ரிஷா, namitha, காஜல், anushka என முன்னணியில் இருக்கிறவங்கள இருந்து பின்னணியில் இருக்கிறவங்க வர எல்லாருமே சைட் பிசினஸ் செய்து வராங்க. தென்னிந்திய மொழிகளில் கன்னடத்தை தவிர மற்ற எல்லா மொழிகளிலும் முன்னணி நடிகையாக இருக்கும் nayanthara ரியல் எஸ்டேட் தொழிலில் நிறைய முதலீடு செய்திருக்காங்க. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடத்துல பல ஏக்கர் கணக்குல நிலங்களையும் கட்டிடங்களையும் வாங்கியிருக்காங்க. சமீபத்துல இவங்க பிறந்த மாநிலத்துல ஒரு பெரிய பண்ணை வீடு வாங்கியதா கோலிவுட் வட்டாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. நயனை போலவே த்ரிஷாவும் ரியல் எஸ்டேட்ல தான் நடித்து சம்பாதித்த பல கோடிகளை இன்வெஸ்ட் செய்திருக்காங்க. தங்கம் போல மின்னும் thamana தங்க வியாபாரத்துல முதலீடு செய்திருக்காங்க. புதிய ரக நகைகளை டிசைன் செய்து ஆன்லைன் மூலமா விற்பனை செய்து வருகிறார் thamana. தென்னிந்தியாவில் நயனுக்கு அடுத்து அதிக சம்பளம் வாங்கும் நடிகை anushka. இவங்க சம்பாதிச்சதுல பெரும் பகுதியை பெங்களூர் ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்திருக்காங்க. உண்மையாகவே ஹன்சிகாவிற்கு நல்ல உள்ளம்தான். அவங்க சம்பாதித்த பணத்துல மும்பையில ஒரு இடம் வாங்கி ஆதரவற்ற ஏழைகளுக்கு ஆதரவு அளித்து வராங்க. இதை எப்படி பிசினஸ்னு சொல்ல முடியும்? ஆனா இவங்க சம்பாதிச்ச பெரும் பகுதியை இதற்காக தான் செலவிடுறாங்க. கொஞ்சம் வினோதமா யோசிச்சு சைட் பிசினஸ் செய்து வருகிறார் topsy. கல்யாண வேலைகள் சார்ந்த பிசினஸ் அது. மணப்பெண் மணமகளை கூப்பிட்டுட்டு வந்தா மட்டும் போதும், அலங்காரம், மண்டபம், உணவு என அனைத்தையும் ஏற்பாடு செய்து தரும் பிசினஸ் செய்து வருகிறார் topsy. சமீபத்துல அரசியல்ல குதித்த namitha பல காலமா தனது பிறந்த ஊரான சூரத்தில் குடியிருப்புகள் கட்டி விற்பனை செய்து வருகிறார். பெரும்பாலான முன்னணி நடிகைகள் ரியல் எஸ்டேட்ல தான் பணத்தை முதலீடு செய்யறாங்க. இதற்கு காஜல் அகர்வாலும் விதிவிலக்கு அல்ல. சகுனி மூலம் அறிமுகமான நடிகை பிரணீதா பெங்களூர்ல ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல பங்குதாரரா இருக்காங்க. சீக்கிரமாவே இதன் கிளைகள் மற்ற முன்னணி நகரங்களிலும் திறக்க முயற்சித்து வராங்க. இது போல சுவாரஸ்யமான மேலும் பல செலிபிரிட்டிஸ் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, nayanthara பற்றிய சில அரிய தகவல்களை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். nayanthara வின் உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன்.